கிச்சனில் நின்னும் வெளியில் வேலை பார்த்தும் நிறைய பேரோட கால் இந்த மாதிரி ஆயிடுது. உங்கள் கால் பாதத்துலையும் இந்த மாதிரி சொர சொரன்னு டெட் செல்ஸ் நிறைய இருக்குதா? பாத வெடிப்புனால கஷ்டப்படுறீங்களா? அதுக்காக தான் நம்ம காயு ஹெர்பலில் நிறைய இயற்கையான மூலப்பொருட்களை சேர்த்து ஃபுட் பட்டர் க்ரீமை தயார் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே பயன்படுத்தின கஸ்டமர் அவங்களோட ஃபீட்பேக்கை சொல்கிறாங்க, கேளுங்க.
ஆ ஹலோ மேடம், குட் மார்னிங். எனக்கு மிஸ்ஸஸுக்கு வந்து காலில் வந்து பாத வெடிப்பு, அதே நேரத்தில் வந்து ஸ்கின்ல வந்து அலர்ஜி மாதிரி இச்சிங்லாம் இருந்தது.
ம்.
இந்த க்ரீம் வாங்கி, பட்டர் க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணால் ரொம்ப ஒன் வீக்காக யூஸ் பண்ணால் ரொம்ப நல்ல ரிசல்ட் இருந்தது, நல்லாவும் ஆகிடுச்சி. அதுக்காக இப்போ ஃபர்தராக மறுபடியும் வாங்கலான்ட்டு ப்ளான் பண்ணிகிட்ருக்கோம்மா.
ம். Okay sir, okay sir.
So guys, கேட்டிங்களா? இந்த நேச்சுரலான ஃபுட் பட்டர் க்ரீம் உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கோ இல்லை வெப்சைட் மூலியமாவோ ஆர்டர் பண்ணலாம். Thank you.